வணக்கம், இது உங்கள் Tamil Trends. Tibet நேபாளம் எல்லையில் பயங்கர நிலநடுக்கம், 9 பேர் பலி. இந்தியாவிலும் பாதிப்பா? திபெத் நேபாள எல்லையில் 7.1 ரிக்டர் அளவு நிலநடுக்கம் செவ்வாய்க்கிழமை தாக்கியுள்ளது. 9 பேர் இதில் பலியாகியுள்ளனர். கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளன. நிலநடுக்க மையத்தில் திபெத்தில் 10 அடி ஆழத்தில் இருந்தது. பீகார், டெல்லி உள்ளிட்ட வட இந்திய பகுதிகளிலும் நில அதிர்வு உணரப்பட்டது. சீனாவின் திபெத் எல்லையில் செவ்வாய்க்கிழமை காலை 6:35 மணியளவில் ரிக்டர் அளவுகோலில் 7.1 பதிவான நிலநடுக்கம் மக்களிடம் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. திபெத் நேபாளம் எல்லையில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கத்திற்கு 9 பேர் பலியாகி இருப்பது தெரிய வந்துள்ளது. திபெத் மற்றும் நேபாளம் எல்லையில் பல்வேறு கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளன. நேபாளத்தின் லோபுசே நகருக்கு வடகிழக்கே 93 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலநடுக்கம் மையம் கொண்டுள்ளது. மையப்பகுதி திபெத் பகுதியாக இருந்துள்ளது. இங்கு ஏற்பட்ட நிலநடுக்கம் 10 அடி ஆழத்தில் உருவாகியுள்ளது. காட்மாண்டுவில் இருந்து சரியாக 150 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் எவரெஸ்ட் கேம்ப் மற்றும் நேபாளின் கும்பு கிளேசியரின் அருகில் லோபுசே நகரம் அமைந்துள்ளது. பீகார் முதல் டெல்லி வரை நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. பீகாரில் பாட்னா உள்ளிட்ட பல பகுதிகளிலும் வடக்கு பீகாரில் பல இடங்களிலும் வலுவான நிலநடுக்கம் உணரப்பட்டது. நிலநடுக்கத்தின் தாக்கம் மேற்கு வங்கம், அசாம் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களிலும் உணரப்பட்டுள்ளது. யுனைடெட் ஸ்டேட்ஸ் புவியியல் ஆய்வின்படி நிலநடுக்கம் காலை 6:35 மணிக்கு நேபாள திபெத் எல்லைக்கு அருகே லோபுசேவிலிருந்து வடகிழக்கே 93 கிலோமீட்டர் தொலைவில் ஏற்பட்டுள்ளது. திபெத்தின் இரண்டாவது பெரிய நகரமான ஷிகாட்சேவில் செவ்வாய்க்கிழமை காலை 6.8 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனை சீனாவும் உறுதிப்படுத்தியுள்ளது. ஷிகாட்சே நிலநடுக்கத்தை தொடர்ந்து 200 கிலோமீட்டர் சுற்றளவில் 3 அல்லது அதற்கு மேற்பட்ட 29 நிலநடுக்கங்கள் முன்னதாக ஏற்பட்டுள்ளன. இவை அனைத்துமே செவ்வாய்க்கிழமை காலை ஏற்பட்ட நிலநடுக்கத்தை விட குறைவான தீவிரம் கொண்டவை. நேபாள தலைநகர் காட்மாண்டுவிலும் நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. இதனால் மக்கள் வீடுகளை விட்டு வெளியே வந்தனர். கடந்த 2015ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி நேபாளத்தில் இதுபோன்ற சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. அதன் தீவிரம் 7.8 இருந்தது. இதன் காரணமாக சுமார் 9,000 பேர் பலியாகினர். நேபாளம் வரலாற்றில் மிக மோசமான நிலநடுக்கம் இதுவாகும். சுமார் 10 லட்சம் வீடுகள் சேதமடைந்தன. இதற்கு முன்பு 1934ஆம் ஆண்டு இந்த பகுதியில் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதில் 8,000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். குறிப்பாக நிலநடுக்கங்களால் நேபாளம் பாதிக்கப்படக்கூடியது. இது இந்தோ ஆஸ்திரேலியா மற்றும் ஆசிய தட்டுகள் என்ற இரண்டு மாபெரும் டெக்டோனிக் தட்டுகளின் எல்லையில் அமைந்துள்ளது. இந்த தட்டுகள் மோதியதால் இமயமலை மலைகள் எழுந்துள்ளன. இந்த தட்டுகள் மோதுவதால் இங்கு தொடர்ந்து பெரிய நிலநடுக்கங்களும் ஏற்படுகின்றன. கடந்த 22 நாட்களில் நேபாளத்தில் 4 அல்லது அதற்கு மேற்பட்ட ரிக்டர் அளவுள்ள 10 நிலநடுக்கங்கள் ஏற்பட்டுள்ளன. இது ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்பட போகிறது என்பதை உணர்த்தியது. நவம்பர் 2023ஆம் ஆண்டில் நேபாளத்தில் 6.4 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதனால் பெரும் சேதம் ஏற்பட்டு 150க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க.